Hi friends, welcome back to our channel. பாய் வீட்டு சுவையும் மனமும் மாறாத two kg chicken biryani தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ மோஸ்ட்லி பிரியாணினாவே பாய் வீட்டு பிரியாணி தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்ற தாட் ஸோ நம்ம எல்லாருக்கிட்டுமே இருக்குது. நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நம்மளும் கண்டிப்பாக பர்ஃபெக்டான பாய் வீட்டு சுவையும் மனமும் மாறாத பிரியாணி நம்ம எல்லாருமே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக செய்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நம்ம பர்ஃபெக்டான பிரியாணி செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டூ கேஜி ரைஸில் பிரியாணி செய்ய போகிறோம். டூ கேஜி சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதோடு நம்ம ஒரு ஹண்ட்ரட் எம்எல் போல் தயிரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எப்போவுமே பிரியாணி செய்யும்போது ஸ்ட்ரெயிட்டாக சிக்கன் அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி சேர்த்து பாருங்கள். சிக்கனோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மசாலா தயிர்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். பிரியாணி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் ஹீட் ஆனது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கனாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ ஹீட் ஆகிடுச்சு. நம்ம தேவையான மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். பிரியாணி இலை மூணு, பட்டை ஒரு நாலு துண்டு, ஏலக்காய் ஒரு ஆறு போல் சேர்த்துக்கோங்க. கிராம்பு ஒரு பத்து நம்பர் சேர்த்துக்கோங்க. அன்னாச்சி பூ ரெண்டு. இப்போ இது ஹீட் ஆனதும் சேர்த்துக்கலாம். இப்போ ஹீட் ஆகிடுச்சு, நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப பொரிய விட்டுடாதீங்க, தீயக்கூடாது. மசாலா ரொம்ப தீஞ்சிடுச்சுன்னா பிரியாணியோட அந்த டேஸ்ட்டே மாறிடும். இப்போ நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். மசாலா ஐட்டம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப பொரிய விட்டுடாதீங்க. லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம நீளமாக கீரி எடுத்து வச்சுருக்க எட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உடனே சேர்த்துருங்க, ரொம்ப பொரிய விட்டுடாதீங்க. சேர்த்துட்டு நம்ம இதோடவே நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த ஒன் கேஜி வெங்காயம் இந்த அளவுக்கு நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி டூ கேஜி போல் பிரியாணி செய்ய போகிறோம். டூ கேஜி ரைஸ் எடுத்திருக்கோம், டூ கேஜி சிக்கனும் நம்ம எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு நீங்கள் ஒன் கேஜி வெங்காயம் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணியோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் போல் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் பிரியாணி செய்யும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணும்போது இஞ்சியோட அளவு அதிகமாகவும் பூண்டோட அளவு குறைவாகவும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் பங்கு அளவுக்கு பூண்டை வந்து குறைவான அளவாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா அது பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, அதோட பச்சை வாசம் போகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தனி மிளகாய் தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். அஞ்சு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தயிர்லேயும் சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். ஆனால் நம்ம சேர்க்குற இந்த அளவு கரெக்டான அளவாக இருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி. நீங்கள் வெங்காயம் ஒன் கேஜி சேர்த்திங்கன்னா அதோட பாதி அளவு நீங்கள் தக்காளி வந்து ஆஃப் கேஜி சேருங்க. இந்த அளவு சேர்க்கும் போது தான் பிரியாணி வந்து பர்ஃபெக்டான சுவையில் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வந்து மசிஞ்சு வதங்கி வரணும். அந்த ஸ்டேஜ் வர வரையும் நல்லா அதை பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ஒரு கட்டு புதினா இலைகளையும் ஒரு கட்டு கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுவும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம சேர்த்த ஆயிலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நல்லா அதோட நல்லா அந்த மசாலாவோட மேட்ச் ஆகட்டும். ஸ்டவ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அந்த மசாலாவோட ஊறி இன்னமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா அந்த மசாலாவோட நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு டென் மினிட்ஸ் கூட நீங்கள் சிக்கனை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுடலாம். அந்த மசாலாவோட மேட்ச் ஆச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. நம்ம இப்போ தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சின்னா மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணுற வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டம்ளர் அளவால் நம்ம பத்து டம்ளர் வந்து ரைஸ் எடுத்து ஊற வச்சுருக்கோம். அதே டம்ளரால் ஒன்றுக்கு ரெண்டு பங்குனா நீங்கள் இருபது டம்ளர் அளவு தண்ணி வைக்கணும். நம்ம தயிர்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு டம்ளர் குறைவாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசி நீங்கள் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்போவுமே நீங்கள் ரைஸ் வந்து அடியிலேருந்து எடுத்து விடுங்க. அப்போ தான் அரிசி உடையாமல் பிரியாணி வந்து பார்க்க நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி நல்லா அடியிலேருந்து எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிங்கன்னா இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். கொதி வர ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம், மூடி விட்டுட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அப்பப்போ நம்ம ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். அரிசியே நல்லா வெந்து வந்துருச்சு. நான் திரும்பவும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நீங்கள் பிரியாணியை வந்து கலந்து விடும்போது ரைஸை வந்து அடியிலேருந்து எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து அரிசி உடையாமல் பிரியாணி வந்து உதிரி உதிரியாக வரும். இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. மூடி விட்டுடலாம். இப்போ இது மேலே நம்ம ஒரு வெயிட் வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக லோவில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. ரைஸு கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் போட்டோன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம டம் போட்டுடலாம். இந்த மாதிரி அடியிலேருந்து எடுத்து கொடுங்க. food கலர் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் முதல்ல சேர்த்துட்டிங்கன்னா எல்லா ரைஸும் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரிசி ஆரஞ்சு கலரில் இருக்கும்போது பார்க்கவே சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக பிரியாணி. ஸோ இப்போ இதை சேர்த்துட்டோம். இப்போ food கலர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம டம் போட்டுடலாம். ஒரு வாழை இலையில் ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. ஸோ வாழை இலையில் சேர்த்திங்கன்னா இன்னமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் அப்படியே கூட டம் போட்டுடலாம். ஒரு காட்டன் துணி இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். இப்போ கவர் பண்ணி நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு வெயிட் வச்சுருங்க. ஸோ ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க.
இப்போ வெயிட் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டம் போடும்போது தான் அதனோட மசாலாலாம் நல்லா இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரைஸும் ஆரஞ்சு கலரில் தனியாக தெரியும், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். அடியிலேருந்து எப்போவுமே எடுத்து கொடுங்க. ஸோ non veg னாவே மோஸ்ட்லி நம்ம நிறைய பேருக்கு பிடிச்ச ஐட்டம் அப்படின்னாவே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றதுன்னா பிரியாணி தான். ஸோ அந்த பிரியாணினாவே நமக்கு பர்ஃபெக்டான பிரியாணினா அது பாய் வீட்டு பிரியாணி அப்படின்னு தான் நினச்சிப்போம். ஸோ இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா பாய் வீட்டு சுவையும் மனமும் மாறாத பிரியாணி நம்ம எல்லாருமே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான பாய் வீட்டு சுவையிலையும் மனமும் நிறைந்த பிரியாணி நம்ம எல்லாருமே செய்யலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.